வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்கள் பாஜக நிர்வாகியுடன் சந்தித்திருப்பது பேசும் பொருளாக மாறியுள்ளது. வேலுமணி பாஜகவுடன் இணைய போகிறாரா? விளக்கம் அளித்த எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவில் கடந்த இரண்டு வாரங்களாகவே நடைபெற்று வருவது மிகவும் ஆபத்தாகவும் அதிமுகவின் தொண்டர்களுக்கு பரபரப்பையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் இறந்ததற்கு பிறகு அதிமுகவில் நடப்பது அனைத்தும் தோல்வியை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியாக வைத்திருந்தது. பாஜக மற்றும் அதிமுக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் முடிவுக்கு வந்துள்ளது என்றே நாம் கூறலாம். அதற்கு பிறகு எடப்பாடி ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணியே வைக்க மாட்டோம் என்பதையும் அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் பாஜக எம்எல்ஏவை சந்தித்த வேலுமணி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுக கள ஆய்வு கூட்டத்திற்காக நெல்லை சென்றுள்ள முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் மூத்த நிர்வாகியுமான எஸ் பி வேலுமணி முன்னாள் அதிமுக பிரமுகரும் இந்நாள் பாஜக எம்எல்ஏயுமான நயினார் நாகேந்திரனை அவரது இல்லத்தில் சென்று சந்தித்துள்ளார். அவருடன் நெல்லை மாவட்ட செயலாளரும் சென்றதாக தகவல்கள் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து வேலுமணி பாஜகவில் இணைகிறாரா என்ற கேள்வியும் அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மரவி வருகிறது. ஏனென்றால் அதிமுக அழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் பாஜகவில் மத்தியில் ஆளும் கட்சியாக மாறிக்கொண்டு வருவதால் தொடர்ச்சியாக பாஜகவிற்கு ஆட்களை செருப்பும் விதமாக தற்பொழுது நயினார் நாகேந்திரன் அவர்கள் வேலுமணியை தன் பக்கம் இழுப்பதற்கான பேச்சுவார்த்தையாக இது இருக்கலாம் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் நடப்பதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்கான செய்தியாக பார்க்கப்படுகிறது. வேலுமணி, தங்கமணி, முன்னாள் அமைச்சரான கே பி முனுசாமி இவர்கள் அனைவரும் எடப்பாடி பின்னால் இருந்து வந்தனர். தற்பொழுது இவர்களை எடப்பாடியை கேள்வி கேட்கும் வகையில் அமைந்துவிட்டது. முன்னாள் அமைச்சரான வேலுமணி அவர்கள் தற்பொழுது பாஜகவில் இணைந்துவிட்டால் அவரது ஆதரவாளர்களும் பாஜகவில் இணைந்து விடுவார்கள். இதனால் அதிமுகவின் வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகும். புதிய உறுப்பினர்கள் இந்த ஆண்டு பத்தாயிரம் நபர்கள் கூட இணையவில்லை. இது மிகப்பெரிய அளவில் அவமானமாக அதிமுகவில் பார்க்கப்படுகிறது. அனைத்து பிரச்சனைகளும் அதிமுகவில் இருக்கக்கூடிய நிலையில் வேலுமணி பாஜகவில் இணைந்து விட்டால் மிகப்பெரிய அளவில் தலைவலியாக எடப்பாடிக்கு மாறிவிடும் என்ற தகவலை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். வேலுமணி அவர்கள் இதற்கு மறுப்பு தெரிவித்ததும் குறிப்பிடத்தக்கது.